ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாட்டர்டேவோட விளாக் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சனிக்கிழமை எப்போவுமே மீன் வாங்குறது வழக்கம் தான். அன்றைக்கி இனியப்பா வரேன்னு கால் பண்ணதுனால அந்த அண்ணனை கால் பண்ணி வீட்டுக்கு கொஞ்சம் வந்துருங்கண்ணா, கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்கன்னு சொல்லிட்டு மீன் நண்டு எல்லாமே வாங்கிட்டேன். எல்லாம் வாங்கினதுக்கப்புறம் டப்பா எடுத்து பார்க்குறேன், புளி இல்லை சுத்தமாக. அப்புறம் தங்கச்சி கொடுத்தது எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதை எடுத்து ஊற வச்சாச்சு. அப்படியே மீன் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் வந்துட்டு பாறை மீன் தான் வாங்கியிருந்தேன். அதில் ஒரே ஒரு கிழங்கா மீன் இருக்குது, போடவான்னு கேட்டிருந்தாரு. கிழங்கா மீன் டேஸ்ட்டாக இருக்கும், அதோட அதையுமே வாங்கியாச்சு. மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன், வறுக்கிறதுக்கு, குழம்புக்கு. அப்புறம் மீனுக்கு அப்படியே மசாலாலாம் போட்டு அதையுமே ஊற வச்சாச்சு. இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே அது ஊறுறதுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இனி அப்பா வரேன்னு மட்டும் தான் கால் பண்ணியிருந்தாங்க, எப்போ வரேன்னு சொல்லலை. நான் நினச்சேன் 2 நாள் சேர்த்து பார்த்தாங்களே, சரி வந்துட்டு அப்படியே லீவு தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சி நான் மெதுவாக எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் கால் பண்ணிவிட்டு லோடு இங்கே பக்கத்தில் தான் வந்திருக்கேன், சாப்பிட மட்டும் தான் வரேன்னு சொல்லி சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ இன்னும் சமையலே ரெடி ஆகலையே அப்படின்ட்டு. சரி பொறுமையாகவே செய்ய, எதுவும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதோட நான் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்னோட வேலையெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா அவ்வை சண்முகி மாதிரி தான் இருந்தது. சரி அவர் வர்றதுக்குள்ளே எப்படியும் சாதத்தெல்லாம் வடிச்சிடணும், குழம்பு ரெடி ஆயிடணும், அதுக்கப்புறம் மீன் கூட வறுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டு தாளிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா இனியாப்பா வந்துட்டார். எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு, ஐயோ இனிமேல் எப்படி இவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியும் அப்படின்ற. ஆல்ரெடி டைம் வேறு 1 மணி ஆயிடுச்சு. அவருக்கு பசிக்கும் வேறு, காலையில் எப்போ சாப்பிட்டாருன்னு தெரியலையா, என்ன சொல்லுவாரோன்னு நினச்சிக்கிட்டு தான் கடகடன்னு குழம்பெல்லாம் தாளித்து விட்டுட்டேன். ஒரு சைடு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு சைடு அந்த நண்டு கிரேவிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி அவசரமாக சமைக்கும் போது தான் எது போட்டோம் எது போடலன்னே தெரியாது. அந்த மாதிரி தான் குழம்புல வந்துட்டு கருவேப்பிலை போட மறந்துட்டேன். அதை அப்புறம் மறுபடியும் போட்டுட்டு இருந்தேன் கொதிக்க போகிற டயத்தில். ஒரு சைடு நண்டு கிரேவியுமே சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதோட வாசனையே செம்மையாக இருந்தது. மறுபடியும் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்புறம் கொஞ்சமாக நண்டு மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், நண்டு ரசம் வைக்கலான்னு. அதோட சரி இப்போயே லேட் ஆயிடுச்சு, இன்னும் எங்கே ரசம்லாம் வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு நண்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டாச்சு. நண்டு கிரேவிக்குமே மெஷர்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை, கையில் கிடச்சதெல்லாம் போட்டு அரைச்சேன். இந்த பேச்சுலர்ஸ் குக்கிங்கில் இப்படி தானே பண்ணுவாங்க, அந்த மாதிரி கையில் கிடச்சதெல்லாம் போட்டு மசாலா எண்ணெயில் தாளிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சு. எனக்கு அப்போவே கொஞ்சம் ஃபீல் ஆச்சு, மெஷர்மெண்ட்லாம் ஞாபகம் இருந்துருந்துச்சுன்னா அடுத்த டைம் செய்கிறதுக்கு யூஸ் ஆகிருக்குமே அப்படின்னு. சரி பார்த்துக்கலாம் இதே மாதிரி போடுவோம் அப்படின்ட்டு குழம்பு கொதிச்ச உடனே மீனெல்லாம் போட்டு விட்டுட்டு சாதத்தையும் ஒரு சைடு வடிச்சிட்டேன். அதுக்குள்ளே இனியாப்பாவுமே குளிச்சுட்டு ரெடியாக இருந்தாங்க. 5 நிமிஷம் 5 நிமிஷம் சொல்லி சொல்லியே தான் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சுட்டே மீனெல்லாம் வறுத்து முடிச்சிட்டேன். மொத்தமாகவே ஒரு 5 மீன் மட்டும் தான் எடுத்து வச்சுருந்தேன். 2 மீனை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மீன் மட்டும்தான் வறுத்துருந்தேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா வாசனையாக. கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு குழம்பு, ஏன்னா சனிக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வரணுன்றதுனால வச்சுருந்தேன். சரி நண்டு கிரேவி சொல்லவே வேணாம், பயங்கரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிளேட் பண்ணி சாப்பிட்டாச்சு.
சாப்பாடு சும்மா செம்மையாக இருந்தது. நான் தான் சமைச்சேனா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஆனால் இனியாப்பா எதுவுமே சொல்லலை. இந்த நண்டை வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த ஒரு காலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய சதையாக இருந்துச்சு நண்டு சொல்லவுமே. நான்லாம் இந்த நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டா ரொம்ப பொறுமையாக உட்காந்து ரசித்து ருசித்து சாப்பிட்றது தான் என்னோடய பழக்கம். அந்த மாதிரி தான் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் இனியாப்பாவுமே வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. கார்த்திகை ரெண்டாவது நாள் விளக்கு போடுறது. வெள்ளை கோலப்பொடி வேறு இல்லை, அதனால கலர் பொடியிலே போட்டேன். கொஞ்சம் அழகாக தான் இருந்தது. என்னோடய கோலமில் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்படியே ஈவினிங் ஆனோடனே விளக்கெல்லாம் போட்டாச்சு. ஃபஸ்ட் நாள் வந்துட்டு கொஞ்சம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு அவசர அவசரமாக. ரெண்டாவது நாள் வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்ததுனால ரொம்ப ரிலாக்ஸாக தான் எல்லா வேலையுமே பார்த்தோம். அப்படியே விளக்குமே ஈவினிங் சூப்பராக இருந்துச்சு. எங்கள் தெருவே ஜெகஜோதியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி. இதை விட இன்னொரு ஒரு அழகு என்னென்னா, வானத்தில் அவ்வளோ பெரிய நிலா அப்படியே நல்லா பளிச்சுன்னு இருந்தது. அதையுமே ரொம்ப நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் வெளியில். அதுக்கப்புறம் இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் பட்டாசெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுருந்தேன்னா அதெல்லாம் பிடுங்கி பசங்களுக்கு ஒன்று ஒன்றா, இப்போ பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வந்திருந்தாங்க, அவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இனியனுக்கும் கொடுத்துட்டு எல்லாருமே வெடிச்சிட்டு இருந்தோம். எடுத்து வச்சதில் ரெண்டே ரெண்டு அந்த சங்கு சக்கரை மட்டும் இருந்துச்சு. நான் போடுறதுக்கு எனக்கு இந்த வெடினாலே பயம், கம்மி பார்த்தா பிடிக்கிறதே பெரிய விஷயம். அதை போட்டு விட்ட ஒன்று போய் சந்துக்குள்ளே மாட்டிக்கிச்சு. ஏம்மா என்னை இப்படி கொடுமைப்படுத்துறியே அப்படின்ற மாதிரி அந்த வெடியே அழுதுருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்று போட்டால் அது நல்லாவே சுற்றி வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளும் அப்படியே சில பல போஸ்லாம் கொடுத்துட்டு நைட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. எடுத்து வச்ச நண்டு அப்படியே ரசம் வைக்கலாமேன்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே சூப்பராக தாளித்து விட்டாச்சு. இந்த நண்டு ரசம் வந்துட்டு சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது. தம்பிக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால தான் நான் அதை கொஞ்சம் எடுத்து வச்சு அதை செஞ்சேன். ரசத்துக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு சரியாக கண்டுபிடிக்க முடியல. மீன் குழம்பு இருந்ததுனால அப்படியே கத்திரிக்காய் பொரியலும் சைட்லேயே செஞ்சாச்சு. இந்த கத்திரிக்காய் வேஸ்ட் ஆயிரும் தான் அன்றைக்கி பொரியல் பண்ணேன் மொத்தமாக போட்டு. அப்படியே நண்டு ரசம், மீன் குழம்பு, நண்டு கிரேவின்னு அன்றைக்கி ஒரே விருந்தாக தான் இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரே ஃபன்னாக தான் போச்சு. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.